நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்காக ஒரு தரமான சம்பவத்தை வந்து ரஷ்யா செஞ்சிருக்காங்க. நண்பேண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி இதுவரைக்கும் யாரும் செய்யாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ரஷ்யா வந்து செஞ்சிருக்காங்க நண்பர்களே. நான் ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இது கச்சா எண்ணெய் சம்பந்தமான விஷயமே இல்லை நண்பர்களே. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல இந்தியாவுக்கு சாதகமான ஒரு முடிவை வந்து ரஷ்யா எடுத்திருக்காங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பாகிஸ்தான் எவ்வளோ பட்டாலும் திருந்தாது போல மீண்டும் வந்து India கூட நாங்கள் போருக்கு தயார், முழு வீச்சிலான போர் நடந்துச்சுன்னா நாங்கள் இந்தியாவை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் இப்போ கதற ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா India கிட்ட இனி யாரும் வாலாட்ட முடியாது, ஒரு முக்கியமான டீல் ஒண்ணு போட்டிருக்காங்க. இதை கண்டு பாகிஸ்தானும் அலற ஆரம்பிச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் அந்த ஆயுதத்துடைய சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்ப்பீங்க. நீங்களாம் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் நம்முடைய வீடியோக்களை பார்க்குறீங்கன்னா தவறாமல் உடனடியாக இப்போவே ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்முடைய India கிட்ட பார்த்தீங்கன்னா ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் அப்படிங்கிறது கிடையாது. அதை தயாரிக்கிறதும் செலவு அதிகம் பிடித்த வேலை. இப்படி இருக்கையில தான் ரஷ்யா வந்து தன்னுடைய ஐந்தாம் தலைமுறை போர் விமானமான சுகோய் ஃபிஃப்டி செவன் இ இருக்கு இல்லையா, அதனுடைய தொழில்நுட்பத்தை நாங்கள் India கிட்ட கொடுக்குறோம், பகிர்ந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நாங்கள் ரெடி அப்படின்னா ரஷ்யா வந்து அறிவிச்சிருக்காங்க. சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னா மூணு நாடுகள்கிட்ட மட்டும்தான் ஐந்தாம் தலைமுறை போர் விமானம் வந்து இருக்கு. அதுல ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று ரஷ்யா, மூணாவது வந்து China. ஆரம்பத்தில் ரஷ்யா கூட இணைந்து ஐந்தாம் தலைமுறை விமானங்களை தயாரிக்கிறதுக்கு India வந்து ஒரு திட்டம் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆனால் அது வந்து வேலைக்கு ஆகலை. செலவு அதிகம் இழுத்ததுனால இந்த திட்டத்திலேருந்து India வந்து வெளியே வந்துட்டாங்க. அதே போல பாகிஸ்தான் மற்றும் China ஆகிய நாடுகள் கூட நமக்கு பஞ்சாயத்து இருக்கு. இதுல China கிட்ட பார்த்தோம்னா ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இருக்கு. இந்த விமானங்களை வச்சிருக்கும் நாடுகள் தான் முதல்ல தாக்குதலை தொடங்க முடியும். எதிரிகளுடைய ரேடார் தேடலுக்கு புலப்படாமல் இந்த விமானங்களால வந்து பாத்தீங்கன்னா பறக்க முடியும். அதே போல நம்ம கிட்ட இருக்கு இல்லையா ரஃபேல், இந்த விமானங்களை விட ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் வந்து சிறப்பாக மறைந்திருந்து தாக்குதல் நடத்த முடியும் அப்படிங்கிறதான் இந்த ஐந்தாம் தலைமுறையுடைய சிறப்பம்சமே. அதே போல பாத்தீங்கன்னா குறைந்த எரிபொருளை எடுத்துக்கொண்டு அதிக தூரத்துக்கும் மிக வேகமாகவும் இந்த ஐந்தாம் தலைமுறை விமானங்களால பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. போர் சூழல்ல வேகம் வந்து மிகவும் முக்கியம். ரஃபேல் விமானங்கள் வந்து அதிகபட்சமா பாத்தீங்கன்னா மணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கும். இது ஒலியின் வேகத்துல ஒன்னு புள்ளி அஞ்சு மடங்கு ஆகும். ஆனால் ரஷ்யாவுடைய சுகோய் ஃபிஃப்டி செவன் இ விமானம் மணிக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தாறு கிலோமீட்டர் வரைக்கும் பயணிக்கும். இது ஒலியின் வேகத்துல இரண்டு மடங்காகும். அதனால இந்தியாவுக்கு இந்த விமானங்கள் வந்து நிச்சயம் தேவைப்படுது. ஏன் அதான் அமெரிக்கா கிட்ட வந்து ஐந்தாம் தலைமுறை விமானங்கள் இருக்கு இல்லையா, அமெரிக்கா கிட்ட India வாங்கலாமே அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனா அமெரிக்கா கிட்ட நம்ம விமானத்தை வாங்கினோம்னா அது வெறும் விமானத்தை மட்டும்தான் கொடுக்கும், மற்றபடி தொழில்நுட்ப விவரங்களை வந்து நமக்கு கொடுக்காது. ஆனா ரஷ்யா வந்து முழு தொழில்நுட்ப விவரங்களை கொடுக்கறது மட்டும் இல்லாம லைசன்ஸ் பெற்று இந்தியாவில் வந்து சுகோய் ஃபிஃப்டி செவன் இ விமானங்களை தயாரித்து கொள்ளவும் அனுமதி வழங்குறதுக்கு ரெடியாக இருப்பதாக தெரிவிச்சிருக்கு. இப்படி எந்த ஒரு நாடும் அள்ளி கொடுக்காது. அந்த வகையில தான் இப்ப ஏற்பட்ட ஆஃபரை சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு பலரும் வந்து இந்தியாவுக்கு வலியுறுத்திட்டு வர்றாங்க.
சமீபத்தில் கூட துபாயில பார்த்தீங்கன்னா ஒரு விமான கண்காட்சி நடந்துச்சு. அதுல சுகோய் பிப்டி செவன் இ விமானம் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருந்துச்சு. இந்த விமானம் வானில பறந்து தன்னுடைய சக்தியை மொத்த உலகத்துக்கும் நிரூபிச்சிருக்கு. இதுக்கு மேல என்ன வேண்டும் அப்படிங்கிற கேள்விதான் நமக்கும் எழுது. நமக்கே இவ்வளவு தெரிஞ்சதுக்கு நம்முடைய பாதுகாப்பு துறைக்கும் நம்முடைய மத்திய அரசுக்கும் இது தெரியாதா அப்படிங்கிற கேள்வி எழலாம். இருந்தாலும் இதுல ஒரு சில சிக்கல்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்கல் அப்படின்னாலே என்ன அப்படின்னா, இந்த விமானத்துல சிக்கல் இல்லை நண்பர்களே, அது வந்து இன்னொரு நாடு, அது வேற எதுவும் இல்லை, அமெரிக்கா தான். அதாவது ரஷ்யா கூட வர்த்தகத்தில் ஈடுபடும் நாடுகளுக்கு நானூறு சதவீதம் வரைக்கும் வரி விதிக்கப்படும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இந்த வரி அச்சுறுத்தல் காரணமாக தான் ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கப்படும் கச்சா எண்ணெயை India வந்து குறைச்சிருக்காங்க. இப்படி இருக்கையில மீண்டும் விமானம் தொடர்பாக வர்த்தகம் போட்டோம்னா India மீதான வரி அதிகரிக்கப்படுமோ அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு டவுட்டும் அச்சமும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி அச்சம் ஒரு பக்கம் இருந்தாலும் ரஷ்யாவுடைய விமானங்களை வாங்குவதற்கான தேவைகள் நமக்கு அதிகம் இருக்கு. இந்திய விமானப்படையுடைய தளபதி ஏ பி சிங் அவர்கள் விமானப்படைக்கு அடுத்த பத்து இருபது ஆண்டுகள்ல நாற்பது புதிய போர் விமானங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால ரஷ்ய விமானங்களை வாங்குவதற்கு இதுவே சரியான தருணம் அப்படின்னு நம்முடைய வல்லுநர்கள் சொல்லிட்டு வர்றாங்க. அதனால அமெரிக்காவுடைய இந்த உருட்டல் மிரட்டல்களுக்கெல்லாம் ஏற்கனவே India அடி பணியவும் இல்லை, பயப்படவும் இல்லை. அதை ஃபாலோ பண்ணி மீண்டும் ரஷ்யா கூட கை கோர்த்து இந்த ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களை India கண்டிப்பாக வாங்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கு. உங்களுடைய நம்பிக்கை என்ன, India என்ன செய்யும் அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து நம்ம பாகிஸ்தான் விஷயத்துக்கு போலாமா நண்பர்களே? பாகிஸ்தானை நினைச்சாலே சிரிப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் தினம் தினம் பாகிஸ்தான் வந்து ஏதாவது ஒரு காமெடி பண்ணிட்டு தான் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு லேட்டஸ்டா என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆபரேஷன் சிந்தூர் அப்போ நடந்த மோதல்ல இந்தியாவுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாம பாகிஸ்தானே வந்து போர் நிறுத்தம் செய்யணும் அப்படின்னு கோரிக்கை விடுத்திருந்துச்சு. ஆனாலும் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலை அப்படிங்கிற கதையா தான் தொடர்ந்து அந்த நாட்டுடைய தலைவர்கள் திமிராக பேசிட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் இந்தியாவுடனான போர் தொடர்பாக அந்த நாட்டுடைய பாதுகாப்பு அமைச்சர் இருக்கார் இல்லையா, கவாஜா ஆசிப், அவர் வந்து சில கருத்துக்களை மீண்டும் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, India கூட முழு அளவிலான போர் வெடிக்கும் சாத்தியக்கூறுகளை எங்களால புறக்கணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானுடைய அமைச்சர் கவாஜா ஆசிப் மீண்டும் வந்து சர்ச்சையை கிளப்பியிருக்கிறாரு. பிராந்திய பதட்டங்கள் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில பாகிஸ்தான் உஷார் நிலையில இருப்பதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக டிவி சேனலுக்கு பேட்டி ஒன்றும் கொடுத்திருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்தியாவை நாங்கள் புறக்கணிக்கவோ அல்லது நம்பவோ இல்லை. இந்தியாவுடன் முழு வீச்சில் போர் வெடிக்கலாம், அதற்கு வாய்ப்பில்லை அப்படின்னு நம்மளால நிராகரிக்க முடியாது. மேலும் இந்தியாவில் இருந்து வரும் அச்சுறுத்தல்களையோ எல்லை தாண்டிய அத்துமீறல்களையோ கூட நிராகரிக்க முடியாது. நாம வந்து முழு விழிப்புடன் இருக்க வேண்டும். India கூட எப்ப வேண்டுமானாலும் போர் வரலாம் அப்படிங்கிற ரீதியில அந்த மனுஷன் பேசியிருக்கிறாரு. அதே நேரம் இந்த பாகிஸ்தானுடைய அமைச்சர் ஆசிப் இருக்கார் இல்லையா, இது போன்ற சர்ச்சை கருத்துக்களை சொல்றது இது ஒன்றும் ஃபர்ஸ்ட் டைம் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பல முறை சொல்லியிருக்கிறாரு. நாட்டுல முக்கியமான பதவிகளில் இருக்கிறதுன்னு தான் பேரு, இருந்தாலும் அந்த பொறுப்பை துளியும் உணராம கவாஜா ஆசிப் தொடர்ந்து இது போன்ற சர்ச்சைகளை கிளப்பிட்டு வர்றாரு.
இந்த மாத தொடக்கத்துல கூட அவர் பாகிஸ்தான் வந்து ஒரே நேரத்துல பல அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்போது அவர் என்ன சொன்னார்னா, நாங்க வந்து தயாராக இருக்கிறோம், கிழக்குல இந்தியாவையும் மேற்குல ஆப்கானிஸ்தானையும் இந்த எல்லைகள் இரண்டையும் எதிர்கொள்ள நாங்க தயாராக இருக்கிறோம். முதல் சுற்றுல இறைவன் எங்களுக்கு உதவுனா, அதாவது ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து பாகிஸ்தானுக்கு இறைவன் வந்து உதவுனாங்களாமா. இரண்டாவது சுற்றிலையும் அவன் எங்களுக்கு உதவுவான், அவர்கள் இறுதி சுற்றை விரும்பினால் போரை தவிர வேற வழி இல்லை அப்படின்னு அவர் பேசியிருந்தாரு. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இப்போது ஆப்கானிஸ்தான் கூடயும் அவர்களுக்கு மோதல் போக்கு இருக்கு. எல்லையில இதனால பதற்றமான சூழல் நிலவுது. இந்த மோதல்ல இரண்டு தரப்பிலையும் உயிரிழப்புகள் கூட ஏற்பட்டிருக்கு. அதே நேரம் ஆப்கானிஸ்தானுடனான மோதலுக்கும் பின்னணியில வந்து இந்தியாவே இருப்பதாக பாகிஸ்தான் சொல்லுது. இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னாலுமே கூட பாகிஸ்தான் இந்த கருத்துக்களையே திரும்ப திரும்ப சொல்லி அதை உண்மை அப்படின்னு உலக நம்ப வைக்க பாக்குது. இது தொடர்பாகவும் கடந்த மாசம் ஆசிப் அவர்கள் என்ன சொன்னார்னா, ஆப்கானிஸ்தானுடன் போர் நிறுத்தம் நீடிக்குமா அப்படிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன் அப்படின்னா தாலிபான்களுக்கு இப்போது India வந்து நிதியுதவி செய்து, உண்மையை சொல்லணும் அப்படின்னா இப்போது ஆப்கானிஸ்தான் டெல்லிக்காகவே ஒரு மறைமுக போரில் ஈடுபட்டிருக்கு அப்படின்னு பேசியிருந்தாரு. போர் மோதல் அப்படின்னு எதுவா இருந்தாலும் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் இந்தியாவிடம் அடி வாங்கிட்டே தான் வருது. ஆனாலும் கூட அதையெல்லாம் மறைச்சிட்டு India குறித்த ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் மற்றும் சர்ச்சை கருத்துக்களை சொல்றதுல பாகிஸ்தான் வாடிக்கையாவே வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பாதுகாப்பு ஒத்துழைப்புல ஒரு பெரிய முன்னேற்றமாக இப்போ அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு இரண்டு முக்கிய ராணுவ உபகரணங்களுடைய விற்பனைக்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. மொத்த மதிப்பு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு மில்லியன் அமெரிக்க டாலர். நம்முடைய இந்திய ரூபாயில பார்த்தோம்னா சுமார் எழுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் பார்த்தோம்னா இந்திய ராணுவத்துக்கு சக்தி வாய்ந்த ஜாவலின் ஏவுகணை அமைப்பு மற்றும் எக்ஸ்காலிபர் துல்லிய குண்டு கிடைக்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்யூரிட்டி கோஆபரேஷன் ஏஜென்சி வெளியிட்டுள்ள அறிவிப்புல பார்த்தீங்கன்னா ஜாவலின் ஏவுகணை அமைப்பின் விற்பனைக்கு நாற்பத்தஞ்சு புள்ளி ஏழு மில்லியன் டாலர் மதிப்புல அனுமதி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இது இந்தியாவுடைய எல்லை பகுதிகளில் தயார் நிலையை வந்து வலுப்படுத்தும் அப்படின்னும், மேலும் இராணுவத்துடைய உயர் துல்லிய செயல்பாடுகளை மேற்கொள்ளும் திறனை வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விற்பனைக்கான இந்தியாவுடைய கோரிக்கையில நூறு எஃப்ஜிஎம் நூத்தி நாற்பத்தெட்டு ஜாவலின் ரவுண்டுகள், மதிப்பீட்டுக்காக ஒரு எஃப்ஜிஎம் நூத்தி நாற்பத்தெட்டு ஏவுகணை, இருபத்தஞ்சு கட்டளை ஏவுதல் அலகுகள், சிமுலேஷன் ரவுண்டுகள், உதிரி பாகங்கள் மற்றும் முழு ஆயுட்கால ஆதரவு ஆகியவை அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜாவலின் அமைப்பை உள்வாங்குவது கவச வாகன அச்சுறுத்தல்களை எதிர்கொள்வதிலையும் உயரமான மற்றும் முன் பகுதிகளில் இருக்கும் காலாட்படை இயக்கத்தை மேம்படுத்துறதிலையும் ஒரு குறிப்பிடத்தக்க திறனை சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜாவலின் அமைப்பு அதன் ஃபயர் அண்ட் ஃபர்கெட் வழிகாட்டுதல் முறைக்காக பரவலாக அறியப்படுது. இது டாங்கிகள் மற்றும் வலுவான நிலைகள் இரண்டையும் தாக்கும் திறன் கொண்டது. இது இந்தியாவுடைய வடக்கு இராணுவ மண்டலங்களுக்கு குறிப்பாக பொருத்தமானதாக அமையுது. இந்தியாவுக்கான இந்த உபகரணங்களின் பரிமாற்றம் அந்த பகுதியில் தற்போதைய மற்றும் எதிர்கால பாதுகாப்பு சவால்களுக்கு பதிலளிக்கும் அப்படின்னும் இந்தியாவுடைய திறனை மேம்படுத்தும் அப்படின்னும் டிஎஸ்சிஏ வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த விற்பனை இந்தியாவுடைய பரந்த பாதுகாப்பு திட்டமிடலுக்கு ஆதரவளிக்கும் அப்படின்னும் வாஷிங்டனுடனான மூலோபாய கூட்டாண்மையை வலுப்படுத்தும் அப்படின்னும் அந்த அறிவிப்புல சொல்லியிருக்காங்க. தேவையான சான்றிதழ் ஏற்கனவே வழங்கப்பட்டு விட்டதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் டிஎஸ்சிஏ வந்து சொல்லியிருக்காங்க.
அதே நாளில் இரண்டாவது ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து நாற்பத்தி ஏழு புள்ளி ஒன்று மில்லியன் டாலர் மதிப்புல Excalibur M ninety eight A one துல்லியமான எரிகணைகள் மற்றும் அதன் தொடர்புடைய அமைப்புகளுடைய சாத்தியமான விற்பனைக்கு அங்கீகாரம் அளித்தது. இந்த தொகுப்புல இருநூத்தி பதினாறு வழிகாட்டப்பட்ட எரிகணைகள், ஃபயர் கண்ட்ரோல் கூறுகள், துணை உபகரணங்கள் மற்றும் அமெரிக்க அரசாங்கத்திடமிருந்து தொழில்நுட்ப உதவி ஆகியவை அடங்கும். இந்தியாவுக்கு எக்ஸ்காலிபர் ரவுண்டுகள் வந்து இராணுவத்தின் பீரங்கி படைப்பிரிவுகளுக்கு ஒரு முக்கியமான மேம்பாட்டை குறிக்குது. இந்த ஜிபிஎஸ் வழிகாட்டப்பட்ட எரிகணைகள் துப்பாக்கி சுடும் வீரர்களை நீண்ட தூர இலக்குகளை அதிக துல்லியத்துடன் தாக்க அனுமதிக்குது. இந்த முன்மொழியப்பட்ட விற்பனை துல்லியமான திறன் கொண்ட உபகரணங்களை வழங்குவதன் மூலம் தற்போதைய மற்றும் எதிர்கால அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள இந்தியாவுடைய திறனை மேம்படுத்தும். இது அதன் படைப்பிரிவுகளில் முதல் தாக்குதல் துல்லியத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலைப்போர் மற்றும் விரைவான பதில் நடவடிக்கைகளில் துல்லியம் அப்படிங்கிறது முக்கியமானதாக கருதப்படுறதுனால இந்த திறன் அவசியமானதாகுது. இவற்றின் ஒருங்கிணைப்பு இந்தியாவுடைய பீரங்கி படையை நவீனமயமாக்குவதற்கும் களத்தில் நிகழ்நேர செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் இந்தியாவுடைய தற்போதைய முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மேலும் India கொள்முதல் செய்கிறாங்க இல்லையா எஃப்ஜிஎம் நூத்தி நாற்பத்தெட்டு இடி ஏவுகணைகள், இது வந்து தற்போது ரஷ்யாவுக்கு எதிரான போர்ல யுக்ரைனால வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டு வருது அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இது ராணுவ வீரர்களுடைய தோள் மீது வைத்து ஏவப்படும் ஷோல்டர் ஃபயர் ஏவுகணை அமைப்பு. இது டேங்கர் போன்ற இலக்குகளை நீண்ட தூரத்திலிருந்து அதிக துல்லியத்துடன் தாக்கியளிக்கும் திறன் கொண்டது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான இந்த புதிய ராணுவ ஒத்துழைப்பு பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு முக்கிய பங்களிக்கும் அப்படின்னு பாதுகாப்பு வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.